ஹே கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான Ramadan vlog பார்ப்போமா? ஸோ இஃப்தாருக்கு என்னென்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரோஸ் மில்க் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து ஒரு மூணு டம்ளர் இருக்கும். அதுக்கு ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ரோஸ் மில்க் எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஊற வச்சுருந்த சியா சீட்ஸும் பாதாம் பிசினும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் உடனே சர்வ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். இந்த சியா சீட்ஸ், பாதாம் பிசின் இதெல்லாம் வந்து இந்த நோன்பு திறக்கிற டைமிங்கில் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ரெண்டாவது லைம் ஜூஸ் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு நாலு எலுமிச்சை பழம் புழிஞ்சு எடுத்துகிட்டு அது கூட பன்னிரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். அது கூடயும் சியா சீட்ஸை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது கஞ்சி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ஏலக்காய், சீரகம், வெந்தயம், பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி இதை கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப மேஷ் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் லை லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னா வந்து கலர் மாறிடும், கஞ்சியோட அந்த கலர் வந்து மாறிடும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதிகமாக வதக்க தேவையில்ல. அது கூட அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியும் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அந்த ரா ஸ்மெல் போகணும். ஸோ அதனால் அந்தளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக பட்டை ஏலக்காய் தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இதோட ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கினா போதும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பார்த்திங்க அப்படின்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை மட்டனில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கொத்துக்கறி இருக்கும் இல்லைங்களா, மட்டன் கொத்துக்கறி இல்லை அப்படின்னா மட்டன் கீமா இதெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து சிக்கனில் தான் இது வந்து நான் செஞ்சேன். இதுவுமே நல்லா இருந்தது. ஸோ அதனால் சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு, சிக்கன் சேர்க்கறதுனால தான் இது கூட வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். இல்லை அப்படின்னா கஞ்சிக்கு வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் சிக்கன் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் அதே கப்பில் வந்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா பாசிப்பருப்பும் வந்து வறுத்து அரிசி கூட ஊற வச்சுருந்தேன். ஸோ அதனால் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது வந்து ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. நல்லாவே ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா கஞ்சி வந்து நல்லா குழஞ்சி வரும். அதனால் ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. ஸோ இது வந்து குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஸோ சைடில் வந்து சீஸ் பால்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேக வச்சு எடுத்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக பட்டை ஏலக்காய் தூள், மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா சீசனிங் இருக்குது இல்லைங்களா, சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் அதுக்கு அதையுமே ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். லாஸ்ட்டாக பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதுக்குள்ளே வந்து சைடில் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து ஒரே ஒரு பட்டை, ஏலக்காய், பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ அதனால் நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட புதினா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பட்டை ஏலக்காய் தூள், மல்லித்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக சிக்கன் வந்து வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து வேக விட்டுருங்க. சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இது நல்லா வெந்து வரப்போ கொஞ்சமாக சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சீரகத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு முட்டை வந்து இது கூட உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டை ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பு, எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. முட்டை வந்து உடச்சி ஊற்றினோன்னே நல்லா கிளறி விட்டுருங்க. இல்லை அப்படின்னா ஆம்லேட் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நல்லா பொடி மாஸ் வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ரைஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ரைஸையும் வந்து வேக வச்சுருந்த ரைஸையும் எடுத்து இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சே செய்யுங்க. அப்போ தான் வந்து இல்லை அப்படின்னா அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. சூப்பரான chicken egg fried rice ready ஆயிரும். லாஸ்ட்டாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நல்லா குழஞ்சி வந்துருச்சு இல்லைங்களா. இது கூட ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. இல்லை அப்படின்னா அடியில் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் பூ சேர்க்கல அப்படின்னா தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஒரு ஊரில் வந்து ஒரு ஒரு டைப்பில் செய்வாங்க. நாங்கள் வந்து தேங்காய் பூ தான் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ எங்கள் ஊரில் கஞ்சி வந்து தேங்காய் பூ தான் ஆட் பண்ணி செய்வாங்க. தேங்காய் பூ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சிம்மிலே வச்சு கொதி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. கஞ்சியும் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சீஸ் பால்ஸ் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இந்த கார்ன்ஸ்டார்ச் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதையும் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா இந்த பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சீஸ் பால்ஸ்க்கு சீஸ் துருவின சீஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். நான் மொசரல்லா சீஸ் தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து க்யூப்ஸ் இருந்திருந்தாலும் நீங்கள் வந்து சீஸ் க்யூப்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ப்ரெட் க்ரம்ஸும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்குல வந்து இந்த மாதிரி சென்டரில் கொஞ்சமாக சீஸ் வச்சுட்டு அதை நல்லா பால் பண்ணி எடுத்துகிட்டு அதை இந்த கார்ன்ஸ் அந்த கார்ன்ஃப்ளவர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து உருட்டி இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரம் உடஞ்சி வந்துடும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே இந்த மாதிரி எடுத்துருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நம்ம பொரித்து எடுத்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரம் உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நீங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு போட்டு எடுத்துருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே வந்து அந்த சீசஸ்லாம் இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். இந்த ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ரெட் ஹார்ட் கொடுங்க. Thank you so much.